எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ், மீடியா, டெலிவிஷன் நண்பர்கள், ஃபோட்டோகிராஃபர்ஸ், வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்ததுக்கு. அவ்வளோதான், லாஸ்ட் ஸ்பீச்சு டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன். இது ஒரு ஆறாவது படம் எனக்கு. முதல் படத்துலேருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டால் நீங்கள் மக்கள்கிட்ட எப்பயுமே நல்ல படங்கள், என் படம் இல்லை, நல்ல படங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்ந்துருக்கீங்க. அந்த நம்பிக்கை இந்த படத்து மேலேயும் இருக்குது. நிச்சயமாக அதே நம்பிக்கையோட இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கிறீங்கன்னு நம்புகிறேன். அதில் வந்து நான் thanks மட்டும் சொல்லிக்கிறேன், அதை மட்டும் சொல்லி ஆகணும், கடமை இருக்குது. எப்போயுமே ஒரு ஆர்டரில் போவோம் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டு, ஆடியோ லான்ச்னா. அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் ஆர்டரை மாற்றி பார்க்கலான்னு நினைக்கிறேன். எங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டர் விஷால்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு நான் thanks சொல்லணும்னு நினைக்கிறேன் ஸ்டார்டிங்லேயே. ஏன்னா இந்த படம் ஒரு 2 வருஷம் டிலே ஆயிடுச்சு. மற்ற அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் ஆப்வியஸ்லி அதை ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரோட இது என்ன அளவுக்கு இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும், நீடு. அவங்கங்கெல்லாம் வேறு வேறு படங்களை நோக்கி போயிட்டாங்க. இந்த ஒரே ஒரு பையன் மட்டும் இவர் என்ன சொல்லி ஏமாற்றி அவனை வச்சிருக்கான்னு தெரில, இப்போ வரைக்கும் எங்களுக்காக இருந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் உழைச்சிட்டு இருக்கான். ஸோ விஷாலுக்கு ஒரு special thanks, thank you Vishal. And எங்களோட டிஓபி ஹரிஷ் ப்ரோ. ஒரு படம் வந்து ஆப்வியஸ்லி இப்போ எல்லாருமே இப்போ எனக்கு நல்லா நடிக்கணுன்றது என் வேலை, கரெக்டாக டேரக்ட் பண்ணணுன்றது அவர் வேலை, பாட்டு போடணுன்றது எல்லாருமே வேலை. ஆனால் இப்போ ஹரிஷ் ப்ரோ, பிரணவ் எடிட்டர் எல்லாருமே வந்து லாஸ்ட் ஒரு 1 வீக்காக லிட்ரலி ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரம் தான் தூங்கியிருப்பாங்க. மாற்றி மாற்றி அப்படியே அந்த இதில் இவ்வளோ கமிட்டடாக ஒரு வேலை ஒன்று பார்த்துட்ருக்கு. அதை நான் இப்போ தான் கண் கூட பார்க்குறேன். டெக்னீஷியன்ஸ் இந்த அளவுக்கு ஓகே எக்ஸ்ட்ரா ஒரு எஃபோர்ட் போட்டு இந்த படத்தை எப்படியாவது நல்லபடியாக கொண்டுட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்காக ரொம்ப ரொம்ப thanks Harish bro and Pranav. And பீட்டரின் மாஸ்டருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. இந்த படத்தில் கிளைமேக்ஸ் போர்ஷன் ஒன்று வருது, அது டெஃபினட்டாக அவர் உள்ளே வரல அப்படின்னா அந்த அளவுக்கு அதை கரெக்டாக புல் ஆஃப் பண்ணியிருக்க முடியுமான்னு தெரில. ரொம்ப நல்லபடியாக வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாரு. அவர் என்ன தான் ஆக்ஷன் மாஸ்டராக இருந்தாலும் எங்களுக்கு அவர் இருக்கும்போதெல்லாம் பயங்கர ஜாலியாக தான் இருந்துச்சு. ஸோ அவருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. And எங்கள் ஆர்ட் டைரக்டர் மோகன மகேந்திரன் சார், ரொம்ப thank you sir. எத்தனையோ படங்கள் பண்ணியிருந்தாலும் எங்கள் படத்துக்கு அவர் வந்து ஒர்க் பண்ணது அது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. என் ப்ரொடியூசர் ராகுல் ப்ரோக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏன்னா ஒரு படம் ஆரம்பிக்கும் போது அது ஒரு மாதிரி ஆரம்பித்தாலும் கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அது வந்து இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்து சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அனி சாருக்கு ஒரு பெரிய thanks. ஏன்னா அவர் இருக்கிற அந்த ஸ்கெடியூலுக்கு நடுவில் எங்களுக்காக ஒரே ஒரு பாட்டு நாங்கள் போய் கேட்கும்போது ஃபஸ்ட்டு சிங்கிள், அது ஃபஸ்ட்டு பாட்டு அவர் குரலில் வந்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மொத்த டீமுக்குமே அவ்வளோ பெரிய ஒரு ஆசையாக இருந்துச்சு. உடனே கேட்ட உடனே டக்குன்னு எங்களுக்காக பண்ணி கொடுத்தாரு. ஸோ ரொம்ப ரொம்ப thank you Ani sir.